நாள் சென்னையில் நடந்தது. யூகேல Royal College of Obstetricians and Gynaecologist அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது. இது வந்து மகளிர் மருத்துவத்தில் ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய ஆர்கனைசேஷன். அதுலேருந்து நம்ம ட்ரைனிங் எடுத்து எம்ஆர்சிஓஜிங்கிற டிகிரி வாங்கி அந்த காலேஜோட மெம்பர்ஸ் அண்ட் ஃபெலோஸ் ஆகிறோம். யூகே விட்டு வேறு ஊர்களில் இருபத்தி ஏழு வேறு ஊர்களில் RCOG மெம்பர்ஸ் இருக்காங்க. அதில் மேக்ஸிமம் மெம்பர்ஸ் இருக்கிறது வந்து இந்தியாவில் தான். ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்டான மெம்பர்ஸ் இருக்காங்க. இந்தியா ஒரு பெரிய கண்ட்ரிங்கிறதுனால நாலு ஜோன் இருக்குது. சவுத் ஜோனோட ஆனுவல் கான்ஃபரன்ஸ் இது. இந்த கா என்ன இந்த கான்ஃபரன்ஸோட தீம் வந்து practising safety ensuring success. That is மருத்துவம், நம்ம மகளிரோட மருத்துவம் பார்க்கும்போது பாதுகாப்போட எப்படி நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால ரெண்டு விதமான ஒர்க் ஷாப்ஸ் நடத்தினோம். ஒன்று வந்து வெஜைனல் சர்ஜரி பண்ணுறது எப்படி, ஏன்னா நிறைய டிஃபிகல்ட் கேஸ் சர்ஜரிஸ் கூட விமனுக்கு வெஜைனல் வெஜைனலாகவே மேலே லாப்ரோஸ்கோப்பி இல்லை, அப்டாமினல் சர்ஜரி இல்லை, கீழேருந்தே எப்படி பண்ண முடியுங்கிறதுக்காக ஒரு ஒர்க் ஷாப் பண்ணினோம். இன்னொன்று வந்து பெரினேட்டாலஜி, that is தாயும் குழந்தையும் சேஃபாக வேறு வேறு ப்ராப்ளம்ஸ் இருக்கும்போது எப்படி நம்ம வந்து பாதுகாப்பு கொடுக்கறது, மருத்துவம் கொடுக்கறது, இதை பற்றின ஒர்க் ஷாப்ஸ் ரெண்டு நேத்திக்கு நடந்தது. அதுக்கப்புறம் ஒன்றரை நாள் நிறைய லெக்சர்ஸ் டிஸ்கஷன்ஸ் இருந்தது. இந்த வருஷம் இந்த சவுத் ஜோன் ஒரேஷன் வந்து டாக்டர் ரவி கண்ணன், அவர் வந்து தமிழ்நாட்டில் பிறந்தவர். இப்போ வந்து சில்சாருங்கிற ஊரில் அஸ்ஸாமில் கேன்சர் ஹாஸ்பிட்டலில் அவ்வளோ வேலை பண்ணிகிட்ருக்காரு அந்த ரிமோட் ஏரியாவில் போய். ஸோ அவர் வந்து அந்த கேன்சர் கேரை எப்படி நம்ம கொடுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி நேற்றுக்கு ஒரு ஒரேஷன் கொடுத்தார்.
இந்த கருத்தரங்கத்தில் என்னென்ன விஷயம்லாம் பேசப்பட்டது?
ஸோ இந்த கருத்தரங்கில் இப்போது பிரசவம் இருக்க டைமில் எப்படி நம்ம வந்து மகளிரை ம மதரை பார்த்துக்கிறது, குழந்தைக்கு வந்து பிரச்சனைகள் இல்லாமல் எப்படி பிறக்க பிறக்க கேர் கொடுக்கறது, பிறக்கும்போது சில பிரச்சனைகள் வந்தால் அதை எப்படி நம்ம வந்து சமாளிக்கிறது. இப்போது மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, மதருக்கு வந்து எடை ரொம்ப கூடி இருக்குது, இல்லை பிளட் ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகளோட எப்படி நம்ம பாதுகாப்பு கொடுக்கறது, ஒரு ஆப்ரேஷன் பண்ணும்போது ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன் வந்ததுன்னா அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம இந்த மீட்டிங்கில் டிஸ்கஸ் பண்ணினோம். மூணு வெளியூர்லேருந்து மூணு டாக்டர்ஸ் வந்திருந்தாங்க. அவங்க வந்து அவங்க அவங்க ஏரியாவில் அவங்க வந்து எக்ஸ்பர்ட்ஸு. ஸோ அதுவும் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
Thank you.